அதிர்ஷ்டக்கல் பதிவுன்னா என்ன அப்படின்னா, உங்க லக்னத்துக்கு உண்டான அதிர்ஷ்டத்தை பற்றிய பதிவு. எனக்கு தெரிந்து அவர் அந்த எல்லோ துண்டு, மஞ்சள் கலர் துண்டு போட்டு இந்த பவழ மோதிரம் போட்டதுக்கு அப்புறம் தான் அவ அவர் வாழ்க்கையில அதுவரை பார்க்காத உச்சத்தை லக்னத்தில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்டக்கல் பதிவு. உழைத்தால் எனக்கு கிடைக்கலன்னு சொல்றவங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இப்போ இந்த எபிசோட்ல என்ன விஷயத்தை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்கு முன்னாடி எபிசோட்ல நம்ம வந்து கடன் அடைபடுவதற்குண்டான பரிகாரத்தை பற்றி பேசணும். இப்போ நம்ம பேச போகிறது நம்ம வாழ்க்கையில வெற்றி அடையிறதுக்கும் நம்ம வாழ்க்கையில கஷ்டங்களை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை வளர்த்து கொள்வதற்கும் உண்டான அதிர்ஷ்டக்கல் பதிவு. அதிர்ஷ்டக்கல் பதிவுன்னா என்ன அப்படின்னா, உங்க லக்னத்துக்கு உண்டான அதிர்ஷ்டத்தை பற்றிய பதிவு இது. இந்த கல் இப்போ நான் போட்டுருக்கேன், இது வந்து பவழ மோதிரம். இது மாதிரி ஒவ்வொரு லக்னத்துக்கும் சில அதிர்ஷ்ட கற்கள் உண்டு. அந்த அதிர்ஷ்ட கல்லை பற்றிய பதிவு. எதுக்கு சார் இது எங்களுக்கு தெரியாதா, நாங்கள் ராசிக்கல் நிறையா பேர் போட்டுன்னு இருக்கோமே. நிறைய பேர் சொல்கிறாங்க, சார் நான் ராசிக்கல் மேஷ ராசி ரிஷப ராசி அப்படின்னு தான். ஆக்சுவலாக நீங்கள் ராசிக்கு கல் போடணுமா இல்லை லக்னத்துக்கு கல் அணியணுமா அப்படிங்கிற கேள்வி வந்ததுன்னா, உங்கள் உயிருக்கு கல் அணியணுமா இல்லை லகு உடம்புக்கு கல் அணியணுமா அப்படின்னு பார்த்தா உயிருக்கு தான் பார்க்கணும். ஏன் அப்படின்னா, உயிர் போன ஜென்மத்தில் பாவ புண்ணிய கர்மாக்கள் என்ன பண்ணித்தோ அதை சுமந்து கொண்டு இந்த ஜென்மால இந்த உடம்பை அனுபவி உடம்பு மூலமாக இந்த வாழ்க்கையை அனுபவிக்கிறது. அப்போ இந்த உடம்புக்கு உண்டான கல் போட்டீங்க, ராசிக்கு உண்டான கல் போட்டீங்க அப்படின்னா லக்னம் உங்கள் உயிர் வந்து அதுக்கு ஒத்து வரல அப்படின்னா, அந்த கல் ஒத்து வரலன்னா நீங்கள் கஷ்டமும் அவமானமும் தான் படுவீங்க. அதனால தான் வந்து நிறைய பேர் ராசிக்கல் போட்டு ஜெயித்தவர்கள் கிடையாது. ஆனால் லக்னத்திற்கு கல் போட்டவர் கல் போட்டதுக்கு அப்புறம் ஜெயித்தவர்கள் பல ஆயிரக்கணக்கான நபர்கள் உண்டு, பல லட்சக்கணக்கான நபர்கள் உண்டு. அதில் முழு முதலாக ஃபஸ்ட்டு எடுத்து ஃபஸ்ட்டு ஆளாக நான் சொல்லக்கூடிய நபர் யாருன்னு கேட்டால் இவர் தான் எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச நபர். ஏன்னா நாங்கள் நான் பார்த்து அவரை பார்த்து தான் அவர் ஏன் அப்படி போட்டிருக்காருன்னு தெரிஞ்சு தான் அதை கேள்வி கேட்டதுக்கு அவர் எனக்குள்ள கேள்வி கேட்டதுக்கு அப்புறம் தான் வந்த பதிவு தான் இந்த மாதிரி பதிவுகள்லாம். அவர் யாருன்னு கேட்டால் இப்போ அவர் உயிரோடு இல்லை, முன்னாள் முதல்வர், தமிழக முதல்வர் திரு மு கருணாநிதி அவர்கள், கலைஞர் அவர்கள் தான். அவர் போட்டிருந்த கல் என்ன அப்படின்னா பவழ மோதிரம். அவருடைய லக்னத்துக்கு, கடக லக்னத்துக்கு அவர் போட்டிருந்தாரு. ஆனால் அவருடைய ராசி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி.
அவர் ரிஷபராசிக்கு கல் போட்ட போட்டிருந்தார்னா போட்ட வரைக்கும் அவரால் வாழ்க்கையில் அந்த அந்த பதவியை மீண்டும் அடையவே முடியல. எனக்கு தெரிந்து அவர் அந்த எல்லோ துண்டு, மஞ்சள் கலர் துண்டு போட்டு இந்த பவழ மோதிரம் போட்டதுக்கு அப்புறம் தான் அவர் வா அவர் வாழ்க்கையில் அதுவரை பார்க்காத உச்சத்தை தொட்டார். தமிழ்நாட்டுக்கே ராஜாவா வாழ்ந்து மறைந்தார். அப்பேற்பட்ட நபருக்கே அப்படி இருக்கும்போது நம்மை போன்ற சாமானியர்களும் இதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா அந்த மாதிரி அந்த மாதிரி பதவியில் இருக்கிறவங்க ஈஸியாக அவங்களுக்கு வந்து நிறைய பேர் அட்வைஸ் பண்ணுவாங்க. தெரிஞ்சும் சொல்லலாம், தெரியாமையும் வெளியில தெரியாமையும் சொல்லலாம். ஆனால் பொதுமக்களுக்கு இது தெரிஞ்சதுன்னா இவங்க வாழ்க்கையில கஷ்டத்துலேருந்து வெளியில வரலாமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அதிர்ஷ்ட கல்லுக்கு உண்டான பதிவை இப்பொழுது நாம் ஜோதிடர் யுகம் மூலமாகவும் வெளிப்படுத்துகின்றோம். இனி ஒவ்வொரு லக்னத்துக்கும் உங்க லக்னம் என்னன்னு பார்த்து அந்த லக்னத்துக்கு உண்டான கல் என்னங்கிறத வரக்கூடிய எபிசோட்ஸ்ல நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்டக்கல் பதிவு. மேஷ லக்னம்னா என்ன, மேஷ ராசினா என்ன? மேஷ ராசிங்கிறத எப்படி கண்டுபிடிப்பாங்கன்னா, சந்திரன் நீங்க பிறக்கும் பொழுது மேஷ ராசியில, அதாவது அஸ்வினி நாலு பாதம், பரணி நாலு பாதம், கார்த்திகை ஒரு பாதத்துல சந்திரன் சஞ்சரித்தார்னா அதுக்கு பேர் மேஷ ராசின்னு அர்த்தம். ஆனா நீங்க மேஷ லக்னத்துல பிறக்கணும் அப்படின்னா சூரியன் உங்க லக் உங்க ராசியில இருக்கணும், மேஷ ராசியில இருக்கணும். அந்த சமயத்துல அவர் அது வந்து வெடியற் காலையில ஆறு மணிலேருந்து ஏழு எட்டு மணிக்குள்ளார நீங்க பிறந்திருந்தீங்கன்னா, அதாவது சித்திரை மாதம் ஒன்னாம் தேதி முதல் சித்திரை முப்பதாம் தேதிக்குள்ளார நீங்க விடியற் காலையில சூரிய உதயத்திலேருந்து இரண்டு மணி நேரத்துக்குள் பிறந்திருந்தால் அதுக்கு மேஷ லக்னம் அப்படின்னு குறிப்பாங்க. அந்த லான்னு போட்டிருக்கோம். அந்த மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்டக்கல் மோதிர பதிவு. இந்த மேஷ லக்னத்துக்கு உண்டான அதிர்ஷ்டக்கல்லை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்க மூணு விஷயம் தெரிஞ்சுக்கணும். மூணு இல்லை நாலு விஷயம். உங்க ஜாதகத்துக்கு இந்த லக்னத்துக்கு யாரு சுப பலன்களை தருவார், எப்பவுமே உங்களுக்கு பாசிட்டிவான வைபையே கொடுக்கக்கூடிய நபர் யாருன்னா எந்த கிரகம் உங்களுக்கு நெகட்டிவ் வைப்ஸை கொடுக்கக்கூடிய நபர், அதை தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா மாரக கிரகங்கள்னு தெரிஞ்சுக்கணும். இந்த மாரக கிரகங்கள் உங்களுக்கு கெடுதலை பண்ணுவாங்க. இந்த மாரக தசை நடந்ததுன்னா நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லலாம். அதாவது எனக்கு வந்து உசுறு போய் உசுறு வந்ததுப்பா, நான் ஆக்சிடென்ட் ஆச்சு எனக்கு, கடை நான் பிழைச்சது தம்பிரான் புண்ணியம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உயிர் போயிட்டு வரக்கூடிய நிலைமையை கொடுக்கறது இந்த மாரக கிரகங்கள். அந்த மாரக கிரகங்களுடைய தசை நடந்ததுன்னா அந்த கஷ்டம் வரும். பண கஷ்டமும் அது சம்பந்தப்பட்டது தான். இதுல பாதகாதிபதினு ஒன்று ஒன்று உண்டு. இந்த பாதகாதிபதி யாருன்னு கேட்டால், இதை இந்த ராசிகளை வந்து பன்னெண்டு ராசிகளை மூணு கேட்டகரியாக பிரிக்கிறாங்க. சரம், ஸ்திரம், உபய ராசிகள்னு. இப்போ மேஷ ராசி, மேஷ லக்னக்காரங்களுக்கு வந்து மேஷ லக்னம் வந்து சர லக்னமாக பிரிச்சிருக்காங்க. சர லக்னம், சர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சர லக்னம்னா என்னென்ன அப்படின்னு கேட்டால் மேஷம், கடகம், துலாம், மகரம், ஒன்று நாலு ஏழு பத்து இந்த லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு, சர லக்னம் பிறந்தவர்களுக்கு பாதகாதிபதினு சொன்னால் பதினொன்றாம் வீட்டு அதிபதி தான். பதினொன்றாம் வீட்டு அதிபதி பாதகாதிபதி, இவர் கெடுதல் தான் பண்ணுவார். அந்த பாதகாதிபதி மேஷ லக்னத்துக்கு பதினொன்றாம் வீட்டு அதிபதி சனி பகவான் தான். சனி பகவான் கெடுதலை பண்ணக்கூடிய கிரகம், உங்களுக்கு நல்லது பண்ண மாட்டார். ஆனால் அதே சனி உங்கள் கோச்சாரத்தில் உங்கள் ஜாதகத்தில் பதினொன்றாம் இடத்துல இருந்தாலோ மேஷ ராசிக்கு பதினொன்றாம் இடத்திற்கு வந்தாலோ நல்லதை பண்ணுவார். இது வந்து ஒரு ட்ரிக்கியான ஜோசியம்ங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது, ரொம்ப ட்ரிக்கியான விஷயம். இப்போ உங்களுக்கு யோகாதிபதி யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பன்னெண்டு லக்னத்துக்கும் ஃபிக்ஸ்டாக ஒரு யோகாதிபதி இருப்பாங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட இடங்களுக்கு அதிபதிகள் யோகாதிபதி கிரகங்கள். இப்போ வந்து உங்களை பொறுத்த வரைக்கும் மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதியான சூரியனும் ஒன்பதாம் வீட்டு அதிபதியான குருவும் தான் யோகாதிபதி கிரகங்கள். ஐந்தாம் வீட்டு அதிபதி பூர்வ புண்ணியாதிபதி சூரியன், ஒன்பதாம் வீட்டு அதிபதி பாக்யாதிபதி குரு. இவங்க ரெண்டு பேரும் யோகாதிபதி, யோகத்தை தரக்கூடிய கிரகங்கள். லிட்டரலாக சொல்லணும்னா உங்களுக்கு வந்து ஸ்டென்கன் வச்சுக்கிட்டு ஏகே ஃபார்ட்டி செவன் வச்சுக்கிட்டு எப்படி வந்து பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுக்கோ இல்லை நாம் தமிழர் தலைவர் சீமான் அவர்களுக்கோ பாடி கார்ட்ஸ் இருப்பாங்கல்ல, அந்த பாடி கார்டு தான் நமக்கு என்னை பாதுகாக்கக்கூடிய தெய்வம் யாருன்னு கேட்டால் இந்த மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சூரியனும் குருவும். ஆனால் சந்திரன், சூரியன், குரு இந்த மூன்று கிரகங்களும் உங்களுக்கு சுப கிரகங்கள். எந்த இடத்துல இருந்தாலும் சுப பலன்களை தருவார்கள். ஆனால் அதில் சந்திரன் தேய்பிறை சந்திரனா இல்லாமல் இருக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சனியோடு சேர்ந்த குரு, உங்களுக்கு குரு யோகாதிபதி. ஆனால் சனியோட பார்வையில் இருந்தாலோ இல்லை சனியோடு சேர்ந்து இருந்தாலோ அந்த குரு உங்களுக்கு கெடுதல் பண்ணுவார். மாரகத்தை தரக்கூடிய கிரகங்கள். மாரகம்னா நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ். இந்த உயிர் போகிறதும் வந்து இந்த மாரக தசை நடக்கும்போது தான் போகும். உடனே என்ன நினச்சிப்பாங்க, இருபது வயசில் எனக்கு மாரக தசை வருது, சுக்கிர தசை வருது, அதனால் நான் இறந்துருவேன். அப்படி கிடையாது. அதுக்கு எட்டாம் இடம் சம்மந்தப்படணும், எட்டாம் இடத்து அதிபதி வந்து நீச்சமாகணும். இதெல்லாம் நிறைய கால்குலேஷன் இருக்குது. யானைக்கு ஏறணும்னா குதிரைக்கு குறோன்னு போகக்கூடாது. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி, சுக்கிரன், புதன் மாரக கிரகங்கள், மாரக தசையை தரக்கூடிய கிரகங்கள். ஸோ யோகாதிபதி கிரகங்கள்னு சொன்னால் சூரியனும் குருவும். இந்த சூரியனுக்குண்டான கல்லும் குருவுக்குண்டான கல்லும் தான் அணிஞ்சுக்கணும். சரி, நீங்கள் கேட்கலாம், சார் நான் வந்து என்னோட ஜாதகத்துக்கு இதை இதை போட்டால் போதுமா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஏன் அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுக்கு மேஷ லக்னம், உங்களுக்கு சூரியன் தான் ஐந்தாம் வீட்டு அதிபதி. அவர் நீங்கள் வந்து மேஷ லக்னத்தில் பிறக்கும் போது நீங்கள் மேஷ ராசிலேயே சூரியன் உச்சமாக இருக்கார். ஐந்தாம் வீட்டு அதிபதி உச்சமாக இருந்தால் தப்பு கிடையாது. ஆனால் அதே சமயம் குரு ஒன்பதாம் வீட்டு அதிபதியான குரு வந்து உங்களுக்கு வந்து பத்தாம் இடமான மகர ராசியிலோ கும்பராசியிலோ இருந்தால் அவர் வந்து அவருக்கு முழு பலம் கிடைக்காது, முழு பலன் கிடைக்காது. அதனால என்ன பண்ணணும் அப்படின்னா சூரியனுக்கு உண்டான கல் மாணிக்க கல் போடணுங்கிற அவசியம் இல்லை. இது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து தான் அமையுமே தவிர பொத்தம் பொதுவாக எனக்கு வந்து சூரியன் தான் வந்து மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சூரியனுக்கு உண்டான மாணிக்க கல்லும் குருவுக்கு உண்டான மஞ்சள் புஷ்பராகவும் போட்டால் போதும்னு பொத்தம் பொதுவாக சொல்லக்கூடாது. ஜாதகத்தை அலசி ஆராய்ந்து விட்டு தான் செஞ்சுக்கணும். இதை போட்டுக்கிறதுனால என்ன பலன்? இந்த கற்களை அணிவதன் மூலமாக உங்களுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதத்தையும் நீங்கள் செய்த பூர்வ புண்ணிய பலத்தையும் ஒருங்கே பெறுவதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்றது. இதன் மூலமாக உங்களுடைய வம்ச விருத்தி ஏற்படும். இந்த கல் போடுறதுனால இதில் இதில் கல் அணிஞ்சுக்கிறதுனால என்ன சார் சாதாரண கல் அப்படின்னா, என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் தான். என்னுடைய அதிர்ஷ்டக்கல் இந்த பவழ மோதிரத்தை போட்டதுக்கு அப்புறம் தான் என் வாழ்க்கையிலேயே நல்ல மாற்றங்கள். அது வரைக்கும் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தேன், அந்த பிஸ்னஸும் தூக்கி கொடுக்கல. இந்த ஜோசியத்து மூலமாக எனக்கு உலக புகழ் கிடைத்தது. நிறைய பேர் என்னை பார்த்து என்னை மரியாதையுடன் நடத்துவதற்கு இந்த கல்லும் ஒரு காரணம், என்னுடைய உழைப்பும் ஒரு காரணம். இந்த கல் போட்டால் போதுமா சார், உழைக்க வேணாமா அப்படின்னா அது கிடையாது. You have to work hard. Ninety nine percent உங்களுடைய ஹார்ட் ஒர்க் இருக்கணும். ஒன் பர்சன்ட் இப்போ இன்ஸ்பிரேஷன், அந்த ஒன் பர்சன்ட் கடவுளுடைய அனுகிரகம் மட்டும் இல்லை, இந்த கற்கள் இந்த ஒன் பர்சன்ட்ல எல்லாமே சேர்ந்துடும். நான் உழைத்தால் எனக்கு கிடைக்கலன்னு சொல்கிறவங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். ஸோ இந்த மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சூரியன் மற்றும் குரு தான் யோகாதிபதி கிரகங்கள். சூரியனுக்குண்டான மாணிக்க கல்லை இது எப்படி என்ன வெயிட்டில் போடணும், என்ன உலோகத்தில் போடணும் அப்படின்னா, உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சுக்கிரனுக்கு உண்டான வெள்ளியை பயன்படுத்துவதை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். தங்கத்தில் தான் போடணும், இல்லாட்டி ஐம்பொன் செஞ்சு போட்டுக்கிறதா இருந்தால் போட்டுக்கலாம். ஆனால் இந்த இந்த கிரகங்களுடைய இந்த கற்களுடைய வெயிட் எப்படி கால்குலேட் பண்ணுறது அப்படின்னா, உங்களுடைய டோட்டல் வெயிட் பார்த்து அதுக்கு பாடி மாஸ் இண்டெக்ஸ் பார்த்து அந்த பாடி மாஸ் இண்டெக்ஸ் எவ்வளோ வருதோ அதில் டென் பர்சன்ட், அதாவது அதில் ஒரு மினிமல் அமௌண்ட் கால்குலேஷன் இருக்குது. அந்த கல் அந்த வெயிட்டில் தான் உங்களுடைய கல் போடணும். இப்போ நீங்கள் நூறு கிலோ இருக்கீங்க, உங்களோட ஹைட்டு வந்து ஒரு அஞ்சரை ஆறு அடி இருக்குது, அஞ்சரை அடி இருக்குது. உங்களுடைய பாடி மாஸ் இண்டெக்ஸ் வந்து லெட்டஸ் அசியூம் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ டுவெண்ட்டி ஃபோர் கேரட் போட முடியாது. டுவெண்ட்டி ஃபோர் உங்களுக்கு வந்து குருவுக்கு உண்டான மஞ்சள் புஷ்பராகம் டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கேட்டால் கிட்டத்தட்ட இவ்வளோ வருஷத்துக்கு வரும். நம்ம நம்ம கல் எடுத்து அடிப்போமே, அந்த கவுட்டி கல் அடிப்போமே, அந்த சைஸுக்கு வரும். அது போட முடியாது. அதில் divided by three, twenty four divided by three எட்டு கேரட் போடலாம். சில பேருக்கு வசதி வாய்ப்பு இல்லை அப்படின்னா மினிமலிஸ்டிக்காக ஒரு டூ கேரட் த்ரீ கேரட்டில் போடலாம், தப்பு கிடையாது.
இது ஒவ்வொருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஒரு நல்ல ஜோதிடரை ஆராய்ந்து கலந்து ஆலோசித்து செயல்படுவதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையை வெற்றி பாதையில் பயணிப்பதற்குண்டான சூழ்நிலையை அமைத்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான க்ஷேமங்களும் வளர்ச்சியும் உண்டாகட்டும் என்பது அடியேனின் பிரார்த்தனையாக சமர்ப்பித்து உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.